கொஞ்சம் கொஞ்சம் அமைதியா இரு. கொஞ்சம் அமைதியா இரு. உட்கார் உட்கார் உட்கார். இவ்வளவு நேரம் அமைதியா இருந்தீங்க. இப்போ நம்ம கொடுக்குற நேரத்துல பெறுற நேரத்துல போய் சத்தம் போட்டுட்டு இருந்தா அது நல்லா இருக்காது. நீங்க ரொம்ப நேரம் காத்துக்கிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். நான் தாமதமா வந்ததுக்கான காரணம் தாமதம் என்னால இல்ல, எடப்பாடி பழனிசாமியால. இந்த பொறுப்புக்கு திமுக இல்ல, அதிமுக தான். ஏன் எடப்பாடி பழனிசாமியால தாமதம் சொன்னா, பட்சத்தையே பட்சிக்கிறார் சட்டமன்றத்துல ஒன்றரை நேரமா. எவ்வளவு சொல்லி பார்த்தோம், யோ போர் அடிக்குதியா, பசிக்குதியா எங்களுக்கு, நாங்க பசியா உட்காந்துருக்கோம், ஒண்ணு உருப்படியா பேசு, உள்ளதை பேசு, மக்களுக்கு பயனுள்ளதை பேசு, ஆட்சி மேல குறை இருந்தா பேசு, இல்ல இந்த ஆட்சி என்ன செய்யணும்ன்றத ஒண்ணு சொல்லு, ஆலோசனை சொல்லு. அதை எதையுமே பேசாம அரைச்சமாவே அரைச்சிக்கின்னு ஒன்றரை மணி நேரம் கதையை ஓட்டுறதுனாலதான் இன்னைக்கு சட்டமன்றத்துல இருந்து நான் வரத்துக்கு தாமதமா போச்சு. மத்தியானம் ரெண்டு மணிக்கு முடிய வேண்டிய சட்டமன்றம், அதனாலதான் மூணு மணிக்கு இதை நாங்க ஃபிக்ஸ் பண்ணோம். நாலு மணிக்கு நம்ம கொடுக்கலாம்னு ஆரம்பிக்கோம், நாலு மணிக்கு இதை கொடுக்க ஆரம்பிக்கலாம்னு நினைச்சோம். ஆனா நம்ம எடப்பாடி பழனிசாமி அரசமாவே அரைச்சதுனால நாலே கால் நாலரை வரைக்கும் ஆகிட்டார். அங்கிருந்து உடனடியா நேரா நான் இங்க வந்திருக்கிறேன். எனவே நான் வந்து மத்தியானம் சாப்பிட்டோமா சாப்பிடலையான்ற சப்ஜெக்ட் தேவையில்லை. என்னுடைய மக்கள், என்னை வாக்களித்து வெற்றி பெற செய்த மக்கள், நான் உங்களோட இருக்கேன், நான் உங்களுக்காக இருக்கேன், உங்களுக்காகவே இருப்பேன் என்ற அந்த நோக்கத்தோடு தான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தோழர்கள், கழகத்தினுடைய நிர்வாகிகள், இந்த இயக்கத்திற்காக பாடுபட்டு கொண்டிருக்கக்கூடியவர்கள், இந்த இயக்கத்திற்காக பாடுபட்டவர்கள், இந்த இயக்கத்திற்காக பாடுபடுவதற்காக உங்கள் வாரிசுகளை இந்த இயக்கத்திலே ஒப்படைத்திருக்கக்கூடியவர்கள், இந்த இயக்கம் இன்னும் ஆள்போல் தழைத்து இன்னும் நூற்றாண்டு காலம் இருந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு பணியாற்ற வேண்டும் என்பதற்காக நாம் இந்த இயக்கத்திற்கு உழைத்தால் மட்டும் போதாது, அடுத்தடுத்த தலைமுறையும் உழைக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு குடும்பம் குடும்பமாக நாம் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற காரணத்தினால்தான் திமுக என்பது ஒரு குடும்ப கட்சி என்பதை நாம் பறைசாற்றிக் கொண்டிருக்கிறோம். எழும்பூர் என்றால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கோட்டை. இந்த கோட்டைக்குள் எவன் ஒருவனாலும் ஓட்டை போட முடியாத அளவிற்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை மிக வலிமையாக வைத்திருக்கக்கூடிய வளம் படைத்த வலிமையான இயக்க தொண்டர்கள், தோழர்கள், அருமை தாய்மார்கள் இருக்கிற காரணத்தினால்தான் இந்த இடத்தில் உதயசூரியன் என்கின்ற சின்னம் என்றைக்கும் வெற்றி பெற்றுக் கொண்டே இருக்கிறது. எனவே உங்களால் வெற்றி பெற செய்யப்பட்டவன், உங்களுக்காக பணியாற்றிக் கொண்டிருக்கக்கூடியவன், இன்னும் உங்களுக்காக பணியாற்ற போகக்கூடியவன் என்ற அந்த அன்போடு, அந்த எண்ணத்தோடு விழாக்களின் போது நாம் குடும்பத்தோடு விழாவை கொண்டாடுவோம், பொங்கல் தினத்தை கொண்டாடுவோம். குடும்பத்தோடு கொண்டாடுவது என்பது திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை கட்சிக்காரர்களோடு கொண்டாடுவதுதான் அது குடும்ப விழா. இந்த இயக்கம் நம்முடைய குடும்பம். இன்றைக்கு கூட நம்முடைய தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பெண்களுக்காக கொடுக்கப்படுகிற ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை மாதமான பதினஞ்சாம் தேதி தான் உங்க அக்கௌண்ட்டுக்கு வரும், கரெக்டா? ஆனா இந்த மாசம் பதினாலாம் தேதி பொங்கல் வர்றதுனால உங்க அக்கௌண்ட்டுக்கு எல்லாருக்கும் இப்ப வந்துருச்சு. வந்துருச்சா இல்லையா? இதுதான் மக்களுடைய தலைவன் என்பதை நிரூபிப்பதற்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் முன்கூட்டியே மக்களுடைய பிரச்சனையை எண்ணி பார்த்து நீங்கள் வந்து இந்த பணத்தை பயன்பெற வேண்டும் என்று அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய சட்டமன்றத்தில் பேசினார்கள், நீங்கள் பொங்கல் தொகுப்பிற்கு ஏன் பணம் கொடுக்கவில்லை என்று. நாங்கள் கொடுக்க முடியவில்லை என்று தமிழ்நாட்டுடைய நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் சட்டமன்றத்தில் இன்றைக்கு ஒரு விளக்கம் கொடுத்திருக்கிறார். என்ன காரணம்? ஒன்றிய அரசு, பாஜக அரசு, மோடி அரசு தமிழ்நாட்டுக்கு கொடுக்க வேண்டிய ஆயிரக்கணக்கான கோடி வருவாயை, பணத்தை நமக்கு கொடுக்காமல் இருக்கிறார்கள். புயல் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட அந்த நிதியை நமக்கு தராமல் இருக்கிறார்கள். ஜிஎஸ்டி மூலமாக கட்டுகிற பணத்தை நமக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுக்காமல் இருக்கிறார்கள். இன்னும் தமிழ்நாட்டு மக்களுக்கு சலுகைப்படி அல்ல, உரிமைப்படி வரக்கூடிய பணமெல்லாம் கொடுக்காமல் இருக்கிற காரணத்தினால்தான் இன்றைக்கு தமிழ்நாடு மிகப்பெரிய நிதி நெருக்கடியை இருந்தாலும் கூட தமிழ்நாட்டு மக்கள் சிறப்பாக வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் புதுமை பெண் திட்டத்திற்கு ஆயிரம் ரூபாய், தமிழ் புதல்வன் திட்டத்திற்கு ஆயிரம் ரூபாய், மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கு ஆயிரம் ரூபாய், முதியோர் உதவி தொகை திட்டம் அவர்களுக்கு வந்து கொண்டிருக்கிறது, மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவி திட்டம் அவர்களுக்கு வந்து கொண்டிருக்கிறது. எனவே ஆண்டுக்கு ஒரு முறை ஆயிரம் ரூபாயை சொல்லி அரசியல் செய்கிற அதிமுக காரர்களுக்கு சொல்லுகிறேன், மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கக்கூடிய ஒரே கட்சி ஆட்சி திராவிட முன்னேற்ற கழகம். எனவே எங்கள் மக்கள் எங்களை புரிந்து கொள்வார்கள். அவர்களுக்கு தெரியும், அவரின் மகனாக, தமிழ்நாட்டுடைய தாய் குலத்தின் மகனாக இருந்து நல்லாட்சி செய்துகிற தலைவர் தளபதி அவர்கள் புரிந்திருக்கிறார். நீங்கள் அவரை புரிந்து கொள்வீர்கள். இந்த மாதம் ஆயிரம் ரூபாய் பெற்றுக் கொண்டிருக்கிறோம் மகிழ்ச்சியோடு. இன்னும் விட்டு போன சில மகளிருக்கெல்லாம் கூட உடனடியாக கொடுப்பதற்கான நடவடிக்கை எடுத்துக் கொண்டிருக்கிறோம். எனவே இந்த பொங்கலுக்கு இல்லை என்றாலும் பரவாயில்லை, ஆனால் மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுத்துக் கொண்டிருக்கிறோம், நல்ல ஆட்சியை நாங்கள் தந்து கொண்டிருக்கிறோம் என்று நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் சட்டப்பேரவையில் தெரிவித்திருக்கிறார்கள். அதனால்தான் சட்டமன்ற உறுப்பினராக எங்களை போன்றவர்களை, நாடாளுமன்ற உறுப்பினர்களை, மக்கள் பிரதிநிதிகளை நீங்கள் இன்றைக்கு எழும்பூர் சட்டப்பேரவை தொகுதியில் எனது ஏற்பாட்டில் கழக தோழர்களுக்கு பொங்கலுக்கான பரிசளிப்பு விழாவை சேத்துப்பட்டில் இருக்கக்கூடிய சமுதாய நலக்கூடம், சேத்துப்பட்டு ஆரியங்காடு சாலையில் இருக்கக்கூடிய சமுதாய நலக்கூடத்தில் ஏற்பாடு செய்திருக்கிறோம். கழக தோழர்களுக்கு, கழகத்தினுடைய நிர்வாகிகளுக்கு, முன்னாள் இன்னாள் நிர்வாகிகளுக்கு, இந்த இயக்கத்திற்காக பணியாற்றியவர்கள், பணியாற்றிக் கொண்டிருக்கிறவர்களுக்கு புத்தாண்டு பொங்கலை மகிழ்ச்சிகரமாக கொண்டாடுகின்ற வகையில் அவர்களுக்கு பரிசளிப்பு விழாவினை எழும்பூர் சட்டப்பேரவை தொகுதியின் சார்பாக எனது ஏற்பாட்டில் செய்யப்பட்டிருக்கிறது. கழக தோழர்களுக்கு இன்றைக்கு இருநூறு பேர், அதே போல் நாளைக்கு ஒரு ஐநூறு பேர், மொத்தம் நாங்கள் பாதி பாதியாக திட்டமிட்டிருக்கிறோம். மொத்தம் என்னுடைய ஏற்பாட்டில் எதிர்கால இரண்டாயிரம் பேருக்கு என்னுடைய தொகுதியில் இருக்கக்கூடிய என்னை சார்ந்தவர்களுக்கு கழகத்தினர், கட்சியினர், தோழர்கள் இரண்டாயிரம் பேருக்கு நான் கொடுப்பதற்கு
அப்படியே உட்காருங்க, அப்படியே உட்காருங்க. ஒவ்வொரு வரிசையா வாங்க. தயவு செய்து கொஞ்சம் உதவுங்க.
பிரம்மதேவன் அங்கங்க ஒரு வரிசையில போய் லேடிஸ் ஜென்ஸ் யாரும் எழுந்திருக்க கூடாது. ஒரு ஒரு வரிசையா இருக்கணும். ஏ பிரம்மதேவன், பிரம்ம.
அவன்? போ, உள்ள போ. ஏய் சுபாஷ், சொல்ற, ஏய் போ, போயா உள்ள போய், வேற உள்ள போ. அங்க போங்க, உள்ள போங்க. எல்லாம் அங்கங்க ஒரு இடத்துல நில்லுங்க. யார்? ஏய் தம்பி, நீ போ, உள்ள போ. உள்ள போய் நில்லையா? அங்க ஒரு இடத்துல இல்லையா? யார் எழுந்திருக்க ஒரு வருஷம் போங்க. இங்க யாரும் எழுந்துட்டு நிக்க கூடாது. இந்த இடத்த வழி விடுங்க போறதுக்கு.
மா பாட்டிமா, அங்க பாருங்க. மா பாட்டிமா,
தயவுசெய்து இருக்கையில் அப்படியே அமர்ந்து ஒவ்வொரு வரிசையா வரும்படி உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
வாங்க பாட்டிமா, வாங்க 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 வாங்க. அண்ணா அண்ணா கொஞ்சம் தானே க்ரௌடு கொஞ்சம்.
முண்டி அடிச்சுன்னு வந்து கீழே விழுந்து விடும். முண்டி அடிச்சுன்னு வந்தீங்கன்னா ஒருத்தர் மேல ஒருத்தர் விழுந்து விடுவீங்க. முண்டி அடிச்சு தயவு செய்து முண்டி அடிச்சு வர வேண்டாம். அன்புக்குரியவர்களே, உங்க எல்லாருக்கும் இங்க இருக்குது பொருள் இருக்குது. முண்டி அடிச்சு வரதுனால ஒருத்தர் மேல ஒருத்தர் விழுந்துருவீங்க.